எங்க பாண்டியம் எங்க?
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to
Ungal Pandiyamma.
Yes.
S.
So இன்னைக்கு வந்து நாங்கள் ஒரு சூப்பரான ஒரு தீம் பார்க்கு தான் வந்திருக்கோம்.
ஸோ அதாவது என்ன ஒரு விஷயம்னா, பாப்பாவுக்கு வந்து 5 months start ஆயிடுச்சு. ஸோ இந்த 3 மாதமாக அதிகமாக ட்ராவல் பண்ணாங்கன்னு சொல்லி நாங்கள் வீட்டிலே இருந்தோம். இப்போ இந்த 5வது மாதம் ஆரம்பிக்கும் போது ட்ராவல் பண்ணலாம் நீங்கள் அப்படின்னாங்க. ஸோ அவளுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்றனால அப்புறம் டாக்டர்கிட்ட கேட்டு ஹில்ஸ் போகலாமான்னு கேட்டிருந்தோம்.
டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷனோட தான் நம்ம வந்து எல்லாமே பண்றோம்.
ஆமாம், ஹில்ஸ் போகலாமான்னு கேட்டிருந்தோம். அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் yercaud போயிட்டு வாங்க, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு மேரேஜ் இருந்துச்சு, தம்பி ஒருத்தர் மேரேஜ்.
ஆமா
ஸோ அப்படியே அட்டன் பண்ணிவிட்டு ஃபேமிலியாக ஒரு ட்ரெக்கிங் ட்ரிப்போட ஜாலி பண்ணலான்னு வந்தோம்.
ஆமா. ஸோ எஸ்,
இது அதாவது மலேசியாவில், சிங்கப்பூரில் வந்து பார்த்திங்கன்னா நைட் பார்க் இருக்கும், உங்களுக்கு தெரியும், நைட் சஃபாரி இருக்கும்.
ஆமா, சஃபாரிஸ் நிறைய இருக்கும்.
பட் yercaudல இந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க போது ஜாலியாக இருந்துச்சு. போய் பார்க்கலாமா?
ஸோ இன்னைக்கு வந்து எங்களோட பிளாக் வந்து நாங்கள் நிறைய பேச போறது கிடையாது, மித்ரன் அண்ட் ஜனவ் தான் நிறைய பேச போறாங்க
பார்க்கலாம்.
நிறையா பேச போகிறாங்க.
இல்ல? ஆமா தானே? ஆமா, நிறைய
ஆமாம்,
ஆமா.
வந்து kids.
Welcome to Ungal Pandiyamma channel.
S, ஆடா வாடா.
ஸோ நம்ம வந்து இங்க பாப்பி ஹில்ஸ்ல வந்து ஒரு நைட் பார்க் வந்திருக்கோம்.
பாப்பி ஹில்ஸ்லாம் இல்லை, இது வேறடா, sky park.
ஓ sorry sorry sir, sorry sir, லைட்டாக கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு மாமா. பக்கத்து பக்கத்தில் நிறைய இடத்துக்கு கூட்டு போனீங்களா, என்ன கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
ஸ்கை பார்க்.
ஸோ அதனால வந்து ஒரு 1.5 hours செம்ம ஃபன்னாக இருக்க போது. இப்போ அதோட ஸ்டார்டிங் தான் நம்ம ஆரம்பிக்க போறோம்.
ஆமாம், வாங்க போலாம், வாங்க போலாம், வாங்க போலாம்,
வாங்க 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 போலாம் சொல்லுங்க, வாங்க போலாம், வாங்க போலாம்.
வாங்க வாங்க போலாம்.
வாங்க வாங்க, சிவில் இன்ஜினியர் வாங்க.
சரி, ஓகே. அப்போ
இங்க பாத்தீங்களா எவ்வளோ வந்து நாங்க ஃபன் பண்ண வந்தாலும் எங்க ஓனர் அம்மா ரொம்ப சின்சியர்.
பிஸி
அவங்களுக்கு வந்து கிளைண்ட்ஸ் ஈவெண்ட் தான் ரொம்ப முக்கியம்.
ஆல்வேஸ் மாட்டுக்க.
குடும்ப பிள்ளை கூட ரெண்டாவது தாங்க, அதுதான் உங்களுக்கு முதல்ல. வாங்க வாங்க, அப்படியே பேசிக்கிட்டே வாங்க போலாம்.
பார்த்து
சரி ஜனவ், எவ்வளவு ஹாப்பியா இருக்க நீ? எவ்வளவு ஹாப்பியா இருக்க? இங்க அத்தைட்ட சொல்லு.
நிறைய
நிறைய ஹாப்பியா இருக்க. உள்ள என்னென்ன பார்க்க போற
ஆமா, கொஞ்சம் நல்லா இருக்கணும்.
தெரியல.
What are you doing?
Review கொடுங்க, எப்படி இருக்கு, எப்படி இருக்கு? How is the light?
Excellent.
Excellent light, excellent.
Fill பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஃபிலிம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா? ஏய் கீழே butterfly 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 butterfly, where are you going?
Butterfly, butterfly, where are you going?
Up in the mountain.
அந்த பொண்ணு போறது.
ஆனா நம்மளுக்கே அறியாம இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்தா குழந்தை தன்மை வெளியில வந்துரும். அவ்வளவு பெரிய ஆட்களுக்குமே வந்துரும், குட்டீஸ்க்கு செம்ம ஜாலியா இருக்கும்.
நம்ம குழந்தை தானே, நம்ம குழந்தை தானே.
ஏய், உண்மையா சூப்பரா இருக்கியா light.
Butterfly, butterfly.
Meet mister Arul Selvan, my brother and owner of Smart Decors.
Hi.
And
Yes,
நீங்க ஃபன் பண்றோம்.
junior owner of Smart Decors.
ஆமா,
ஃபேமிலி போஸ் ஃபன் பண்றோம். நீங்க
Signature signature post.
S, Signature boss. அப்பா இப்பதான் எங்க ஓனர் அம்மா வந்து ஃபேமிலிக்குள்ள வந்திருக்காங்க.
கடத்துல இறங்கிடுச்சு.
இந்த பாரு, கீழே பட ஒரு போட்டி. பட்டர்ஃப்ளை மூவ் ஆயிட்டே இருக்கு. தரையில பட்டா அவுட்டு. யாரு வந்து பாக்குறா?
நான் வரல இந்த கேம், நீங்க விளையாடுங்க.
சரி, தள்ளிப்பட்ட
இங்க பாரு, பட்டர்ஃப்ளை இருக்கா? இது மூவ் ஆறதுக்குள்ள அடுத்த பட்டர்ஃப்ளைக்குள்ள போகணும்.
இப்படியே அந்த எட்ஜ் வரைக்கும் நடந்து போகணுமா?
நீ போ, அதுக்கப்புறம் பேசு.
பட்டர்ஃப்ளை போகிறோம்.
ஓகேவா? இப்படியே இந்த எட்ஜ் வரைக்கும் யார் போகணும்?
இது என்ன அங்க அத பாரு.
பாரு, இந்த ரவுண்ட்ல அந்த ரவுண்டுக்கு எவ்வளவு கேப் பாரு.
அக்கா, ஒரு அதுதான் நான் சொல்ல வந்தேன்.
தாவுடா தாவு.
எப்படி தவுறாங்க பாப்போம்.
ஐயோ
சீக்கிரம் சீக்கிரம் போங்க போங்க. Come on.
Out Arul out.
நாங்க
யாரு?
ஏய் அது போய் 10 நிமிஷம் ஆச்சு.
On your mark, get set go. Balu bye okay, மாமா ஓகே.
ஏய் அவுட் பிரதி, இங்க பட்டர்ஃப்ளையே வரல.
ஆ
ஏய் எல்லாருமே அவுட், எல்லாருமே போங்காட்ட ஆடுறீங்க.
அப்படியே தவி தவி காய் கால் வலிச்சு கிடக்கட்டும். பூரா மூட்டு வலிக்காரீங்க.
பாலாஜி ஃபுல்லா ஃபவுல் தான் கேம் ஃபுல்லா.
ஐயா ஆரம்பத்துல
சீரியஸா எடுத்துக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருக்கோம்.
இல்ல இல்ல பிரதிபாக்கா, ஆரம்ப 5 நிமிஷமே நீ தப்புன்னு வச்சுக்கோ. ஏன் இன்னும் 1.5 மணி நேரம் நீ நடக்கணும் பாத்துக்கோ.
ஆமா
இப்பவே தலை சுத்துது.
டிஸ்குவாலிஃபை.
இப்பவே தலை சுத்துது.
ஆ லேசு ஆரம்பிச்சாங்க. லேசு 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 போலாம் போ.
ஓய்.
ஆர்டிபிஷியல்
ஆர்டிபிஷியல்.
எப்படி சொல்றீங்க?
ஏன் இது எப்படிங்க மரம் உங்களுக்கு
இதோ பார்த்தாலே தெரியுது.
ஏ இல்ல நீ ஆமா
ஐயோ லைவுங்க.
ஏன் இல்ல ஆர்டிபிஷியல்.
ஏய் கலையெல்லாம் இருக்கு இல்லையா?
இருங்க மாமா, டார்ச் எடு பாப்போம்.
ஆர்டிபிஷியல்?
மரம் இல்ல மரம் அது கீழ வந்து ஆர்டிஃபிஷியல்.
ஏ ஆர்டிபிஷியல்
அதத்தான் நாங்களும் சொல்றோம். மரம் ஒரிஜினல், கீழ இருக்கிறது ஆர்டிபிஷியல்.
ஆர்டிஃபிஷியல், கீழ ஆர்டிஃபிஷியல்.
ஆர்டிபிஷியல்
அங்கிட்டு போனா தெரியும்.
கேவ் கேவ் மாதிரி பண்ணிருக்காங்க.
மித்ரா, நீங்க
ஆத்தாடி இவ்வளவு பெரிய கேக்டஸ் நான் சென்னையில பாக்கல.
ஆஃப்டர் இருக்குமா?
தண்ணி வருமா உள்ள இருந்து?
நாங்க என்ன வரை இது பரண்டை செடின்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
பெரண்டை இல்ல, இது பேர் கேக்டஸ்.
கேட்டஸ் கள்ளி செடி.
முள்ளு அந்த இது பாலைவனத்துல எல்லாம் இருக்கும்ல.
உள்ள கேட் இருக்குமா?
ப்ரோ ஆரஞ்சு பிங்க் பிளைனா என்ன வாங்கலாம்?
கூட்டு போகணும்டா.
ஆமாடா.
ஏய் தம்பிங்களா எங்கடா இருக்கீங்க?
ஆ வாங்க.
அந்த வந்து மாமா மாமா மாமா, இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுது? பழைய தரையில உட்காந்து படம் பார்ப்போம் தெரியுங்களா?
ஆ பழைய தரையில படம் பார்ப்போம்ல, அந்த மாதிரி வேற லெவல்.
வாங்க வாங்க எல்லாம் உட்காரலாம் வாங்க.
தள்ள கொண்டு
ஆகா நல்லா பழைய காலத்துல உட்காந்து படம் பார்க்குற மாதிரி.
ஆகா
தெரியலையே, லேசர் சீன்ஸ் வரும்.
வாங்கப்பா.
தலைவர் எந்த தலைவர் எந்த அந்த அருவாளை வச்சுக்க,
சூப்பர் அபே சூப்பர் அபே.
அதான்
நல்லா இருக்கும். அவ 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 முறுக்கு விற்கிறவடா, அவ எப்படி வாங்குவா?
பாப்கார்ன்
ஓகே
இல்லையா? அப்படிதான்.
வாங்க அம்மா, வீட்டுக்காரர் என்னம்மா பண்றாரு?
வீட்டுக்காரர் நம்ம பண்றாரு, பண்றாரு.
பின்னட்டும் பின்னட்டும்.
நல்லா இருக்கட்டும். ஹலோ ஆமா ப்ரோ வேணாம், எது
சப்பாத்தி ஒரு
ப்ரோ ப்ரோ
சப்பாத்தி? சரி ஆ ஆமாம் ஆமாம், நேற்று வாங்கி
அண்ணா அண்ணா இதுல டிவிக்கு கொடிய போட சொன்னியா?
ஏய், நம்ம வேற்று கிரகத்துக்கு போறோம்.
இது வந்து கியூப் பாக்ஸ்.
யானை, டைனோசர் டைனோசர் டைனோசர்.
யானை. ஐயோ சாரி, எரிக்கல்.
எரிக்கல்லா?
ஆமா கரெக்ட் மாமா.
ஆமா ஆமா. ஏய்
ஏ எனக்கு அறிவு நிறைய இருக்கு.
ஏ அவதார் படத்துக்குள்ள போற மாதிரி இருக்காங்கல்ல.
அடடா, இப்ப கதவு ஓபன் ஆகுமோ?
அங்க மேல இருந்து ஒரு உருவம் வரும் போல.
பிரதீபா சப்பி குயின்,
சப்பி சப்பி.
அண்ணா கல்ல கொண்டு அடிச்சு விடுவேன், விட மாட்டேன்.
சரியான குரங்கு. வாங்க அம்மா, வந்துட்டாங்கம்மா.
வாங்கம்மா, வந்துட்டாரு ஒசாமா பில்லாடு.
பேசுறது
சிறப்பா இருந்துச்சு.
வேற லெவலா?
ஆனா இது நம்ம பார்க்கும்போது சாதாரணமா இல்லைன்னு சொல்லிடுவோம். ஆனா அதுக்கு பின்னாடி மெனக்கெட்டு அவ்வளோ செட் பண்ணி பண்ணதும் சூப்பரா இருந்துச்சு.
ஆமாம், அவ்வளோ ஒர்க் பண்ணி கண்டிப்பாக வாங்க. இதான் அந்த மரம் பாப்பா, மரத்துலேயே அந்த மாதிரி ஸ்கல்ப்சர் ரெடி பண்ணிருக்காங்க ஆர்டிஃபிஷியலாக. இதை பார்த்தியா?
யானை,
அக்டோபஸ், யானை,
இது கடல் நட்சத்திரமா என்ன மாமா?
நட்சத்திர மீன், இவன் ஈமு கோழி, ஆஸ்ட்ரிச்சு, காளமாடு.
இது ஹார்ஸ், ஆக்டோபஸ். மேல பாருங்க, இல்ல இது பச்சோந்தி. பச்சோந்தி.
வாவ், நல்லா பண்ணிருக்காங்க.
யானைய பாருங்க.
யானையை பாரு,
சூப்பரா இருக்கு யானை.
அமைப்பா பண்ணிருக்காங்க.
பாலாஜி
இங்க பாருங்க மேல வந்து மாமா.
மேல ஒரு குரங்கு,
இல்ல இல்ல மாமா, இது பேர் என்ன மாமா, மறந்து போயிட்டேன்.
இது
பல்லு நீட்டமா இருக்கு.
சிங்கம்பா?
சிங்கம் இல்ல மாமா, இது ஒரு வகையான நாயோட மாமா. மூக்குல வாயெல்லாம் இப்படி பெருசா இருக்குமே, சிங்கம் இல்ல.
தெரியலையே.
இங்க பாரு உடும்பு.
உடும்பு.
யானைக்கு மேல இருக்கு பாருங்களேன். இதா அது சிங்கம் கிடையாது, ஒரு வகையான.
ஆமா, அது பேர் வால்ரஸ்.
வால்ரஸ், வால்ரஸ் அது.
இவ்வளவு பாத்தீங்கன்னா ஒரு உசுரோட கட்டெரும்பு இருக்கு, அதை பார்க்காம இருக்கீங்க. எங்க லைட்டை போட்டு பாக்குறாரு.
ஓகே, நம்ம அடுத்து வந்து
அதுக்கு ஒரு சும்மா ஒரு காமெடி ஒரு கவுண்டர் சொன்னா
காமெடி கூட வேலை செய்யாது.
லைட்டை போட்டு எங்க கட்டெரும்பா, கட்டெரும்பே பார்க்காத மாதிரி.
இவ்வளவு லேசர் இருந்தாலும் நம்ம டார்ச் லைட் ரொம்ப முக்கியம்.
இங்க வர wow beautiful, oh God beautiful, oh God beautiful.
ஏன்னா அதுக்கு இப்படி போகணும், நம்ம இப்படி போய் தான் போட்டோ எடுக்க முடியும்.
கீழே பாத்துவாங்க.
வாங்க, இது வந்து ஸ்ட்ராபெரி வீடு, இங்க உட்காந்துக்கலாம்.
அப்புறம் ஹாட்டின்.
ஆடின்னு போமா. இது நான் தர்பூசணியா?
ஆமா, வாட்டர்மெலன்.
நைட் இது இருக்கும்ல, இப்ப தூங்கிட்டு தான் இருந்திருப்பாங்க ஈவினிங் நைட்.
போன்சாய் ட்ரீ ஒரிஜினல்,
ஏய் ஸ்ட்ராபெரியா? ஏய் ஆரஞ்சு.
ஆஹா,
செம பழசு.
ஏய் இது ஆரஞ்சு பாரு.
ஏய் இவ்வளவு பெரிய ட்ரீ பவுன்ஸ் இப்ப ஃபர்ஸ்ட் டைம்.
எவ்வளவு பெரிய போன்சாய்.
என்ன இது போன்சாவா?
ஆ,
குட்டியா இருக்குமே அது.
அதுலயே பெரிய
அதுலேயும் பெருசு, அதுவே ரொம்ப கிட்டத்தட்ட இதெல்லாம் வந்து பல 100 வருடங்கள் வயது இருக்கும்.
இல்லையா?
ஆமா ப்ரோ, ஷேப் மாற்றுவாங்க.
கம்பிலாம் வச்சு ஷேப்பா மாத்துவாங்க ப்ரோ, வளர வளர மாத்துவாங்க.
இதோ இருக்கு பாருங்களேன்.
ஆமா, ஆனா அது வீட்டுல குட்டையை நம்ம.
அழகா இருக்குல்ல?
Love love.
கீழே கீழே கீழே.
பார்ட்டின்
கரெக்ட் சென்டர்.
இதயமே ஓ இதயமே.
என்ன இந்த பாட்டு பாடுற?
ஏங்க அது ஃபெயிலியர் சாங்குங்க,
அப்படியா? ஐயோ, அது தெரியாம போச்சு.
காப்பி ரைட்ஸ் வந்துருச்சு.
2 இப்ப 3 ஆச்சு.
ஒன் அப்படி பார்க்கலாம். 1 + 1 2 Baba, you plus me 3 மாமா.
நேட்டோ மாமா ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
நல்லா இருக்கு. ஏய் நல்லா இருக்கு. ஏய் நல்லா பிரைட்டா இருக்கு.
நாங்கெல்லாம் ராணுவ
ரைட்.
காதல் ஒன்று கண்டேன் பெண்ணே லேசா மனசுல.
ஏய் ரீல் பண்றீங்களா ஏதாவது?
ஆஹா.
ஓகே.
பெரியவா, உங்க கிராண்ட் ஃபாதர்
மாமா அவரு இது முறைச்சு பார்க்க வேணாம்.
மாமா, ஒண்ணு விட்ட மாமானா இப்ப உங்க அப்பாவோட.
ஐயோ அடி பாவி
சொல்லவே இல்ல.
கிராதகி.
ஆத்துக்கார் பாக்குற வேலை சொல்லவில்லை.
செம்மையா இருக்கா? டேய்
மாமா, அவர் பொசிஷன்லயே படுத்துடலாம் மாமா.
அவர் பஸ்ல படுத்துடலாமா?
அவர் அப்படியே படுத்துருக்காரு, இப்படி வச்சு இப்படி இப்படி படுத்திருக்காரு.
ஆ
போய் அவரோட கையில லேண்ட் ஆக போறேன்.
லேண்ட் ஆகுங்க, ஆளாளுக்கு ஒரு ஒரு இடத்துல லேண்ட் ஆகுங்க.
நான் வந்து இங்க என்ன பார்க் பண்ணிக்கிறேன்.
அங்க ஆல்ரெடி ஒரு இது பார்க் ஆயிருக்கு.
வாங்க அம்மா.
வாங்க அம்மா. வீட்டுக்காரர் என்ன இப்போ க்ளோஸ்அப்ல பார்க்க முடியல, பயமா இருக்கு. எனக்கு ஏதோ பாலாஜி க்ளோஸ்அப்ல பாக்குற மாதிரி இருக்கு. எப்படா இருக்க பாலாஜி? வீட்டுல சொல்லிட்டு
கையெடுங்கம்மா.
மூக்குல கையிடுமா, மூக்கு சளி வருது.
அண்ணன் தம்பி பார்க்கணும்.
காலையில இருந்து ஏஞ்சல் ஏஞ்சல் தியானம் ஆயிடுச்சு, கரெக்ட் ஆயிடுச்சு.
ஏஞ்சலமான தருணம்.
Butterfly butterfly
என்னடா பண்ண போறீங்க நீங்க?
open Gangnam style. ஓ ரெடியா?
ஆ ரெடி.
2 1. அவங்க ரெண்டு பேரும் இங்கே தான் போகிறாங்களே, அது ஸ்கேரி ஹவுஸா?
அது ஸ்கேரி ஹவுஸ்ல, அது கக்கூஸ். வா,
சரி, அங்க போண்டா.
Scary house அந்த பக்கம். அவங்க அர்ஜென்ட்டா இருக்குன்னு போயிருக்காங்க.
Good one good one good one.
Good one, good one.
தொங்க போலாம் போங்க.
அங்க இருந்து தகு பிரதிபா வீடியோ எடுக்க.
நான் தலைகீழாகத்தான் குதிக்க போகிறேன்.
ஆமா
தலைகீழாகத்தான் குதிப்பார் இந்த கோட்டை சாமி. அந்த மாதிரி நடக்கு தலைகீழ கிருட்டு கிருட்டு
அது அங்க நின்று அந்த டைலாக் சொல்லு, அங்க நின்று அந்த டைலாக் சொல்லு, சென்டரா நின்று
சொல்லுவேன். எனக்கு என்ன பயம்
சொல்லு.
சொல்லு.
அண்ணே கீழ இருந்து ஒரு கல்ல பொண்ணே.
மித்திரை ஃபர்ஸ்டா போயிட்டானே.
சாமி?
சூப்பரான எல்இடி டனல்.
ஆமா
ஓ வா, பியூட்டிஃபுல்.
அழகா இருக்கு. உள்ள வந்து இந்த தொங்குற பூலா இருக்கு, நிறைய டெக்கரேட்டிவ்.
ஆகா, உண்மையா இந்த வேற்று உலகத்துக்கு வந்த மாதிரி இருக்கு. ஆஹா மித்ரன் இங்க வா. என்னடா அதுக்குள்ள வந்துட்ட? எப்படி ஓடி வந்த?
அது
இதுல போனியா போலையா முத?
நான் போட்டேன்.
ஆ
நான் அலெக்ஸ் அண்ணாக்காக வெயிட் பண்ணிட்டு சேர்ந்து போகலான்னு நான் ஓடி வந்தேன்.
ஓ ஓடி வந்துட்டியா? சூப்பர். இவங்க மேல பாலத்துல ஏறி போனவங்க இன்னும் ஆளை காணோம்.
இல்லை, இன்னும் ஃபினிஷ் பண்ணல. ஜனம் உங்க நடுவுலவே உட்காந்துக்கிறேன்.
அப்படியா?
உட்காந்துட்டான், பயந்துட்டான்.
பயந்துட்டானா?
இப்போதான் ஏஞ்சி திருப்பி பிரெட்டி ஆண்டி அதுக்கு முன்னாடி போயிட்டாங்க.
ஓ
அவங்கள ஓருக்கு போயிட்டு நான் போயிட்டேன்.
Super super super. நானும் பாப்பாவும் இந்த இதில் போகல நாங்கள்.
ஆமா
ஆமாம், நாங்கள் அடுத்து குழந்தைய தூக்கிட்டு போகலான்னு ஒரு பிளான் இருக்கோம்.
ஆமா. பட் ஆனா நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும்.
நல்லா இருக்கு, லைட்டிங்லாம் சூப்பராக இருக்கு.
நாங்க தானே எனக்கு வந்து ரெஸ்ட் பண்ற டைம் நிறைய கிடைக்குது இந்த வாட்டி, ஜாலியா உட்காந்துக்கிட்டு.
ஆமாம், இன்னும் இவங்களை காணாமப்பா.
இல்ல ஆமா, பொறுமையா உள்ள ரீலு போட்டோ வருவாங்க.
எடுத்து வருவாங்க, வரட்டும்.
இல்ல இல்ல,
Highly trippy place, come on. ஆக க க க க க க க க க. ஸோ இது ஒரு குகை, க்ளோவிங் குகை.
ஃபுல்லாவே நியான் பெயிண்ட்ஸ்ல வரைஞ்சு
ஃபுல்லாக நியான் பெயிண்ட்ஸ் வரைஞ்சு சூப்பராக பண்ணிருக்காங்க. ஒரு கலர்ஃபுல் ஃபீல். ஓ எங்க
உள்ள போகுது.
ஆமா குகைடா. ம், இங்கிட்டு போய் அங்கிட்டு வருவோம். ஆ வாங்க வாங்க, கோயிலுக்குள்ள போவோம். பாலு கீழெல்லாம் ஸ்பிளாஷ் பண்ணியிருக்காங்கடா. ஒன்று ரெண்டு தான் ஸ்பிளாஷ் பண்ணமே, கீழே நம்ம இருக்குது. இந்த இப்படி ஓரமா. ஆனால் அவங்க சொல்லுவாங்க நிறைய பேர் சதரிச்சு சார் அப்படி. பரவாயில்ல சார், அதை மாதிரி நோட் பண்ணியிருக்கீங்க பாருங்க.
செல்லாத கூட அதான் மாத்திட்டோம்.
அதான் மாத்திட்டோங்க. ஏய். அருமை அருமை.
ஜனா, இது என்ன ஜனா?
Colour Pencil.
colour pencil. சரி ஜனா திரும்ப. சீ, இந்த பாக்கு டம் டம். Ignore negativity, spread positivity.
Yes.
என்னென்ன கலர் சொல்லு?
ஏய் கியூட்டா இருக்குடா இந்த யானை குட்டி.
ஓ கியூட்.
அழகா இருக்கு. ஆமா, Only piece.
Only peace. பிரியாணி பீஸ்.
பிரியாணி இருந்தாலும் பீஸ் வேணும்.
ஸோ இப்போ வந்து நாங்கள் டனல் முடிச்சுட்டு, சாரி எல்இடி அந்த இது முடிச்சுட்டு நாங்கள் இப்போ வந்து டனல் போகிறோம்.
அடுத்து டனல் ஸ்கேரி.
டனல் போகிறோம்.
தன் போட்டு ஸ்கேரி.
ஆ, டனல் போயிட்டு scary house. ஓகேவா?
டனல்ல என்ன இருக்கும்?
அக்வாரியம்.
மீன் இருக்கும். ஏ scary house. நீங்க இது இங்க வெளிய
இல்ல, எனக்கு பேய் பார்த்தா பயம் இல்ல. ஆனா எதுக்கு வந்துகிட்டுன்னு நான் பேச அமைதியா.
இல்ல வரக்கூடாது, நீ அதிர்ச்சி ஆயிரும்.
அதனால அமைதியா உட்கார்ந்துட்டு உங்க பிலாங்கிங்ஸ் எல்லாம் என்கிட்ட கொடுத்துட்டு போனீங்கன்னா நான் பத்திரமா பார்த்து வச்சிருப்பேன்.
ஒன்லி பீஸ். துணைக்கு துணைக்கு சிங்கத்தை.
வா ஜனவ், அத்தா பக்கத்துல உட்காந்து.
ஆமா, துணைக்கு குட்டி சிங்கம்.
குட்டி சிங்கம்.
அத்தையை பாத்துக்கணும் பத்திரமா.
ஓகேவா? பாப்பா பாத்துக்கணும்.
ஆமா.
ஓகே, நீங்க பத்திரமா போயிட்டு வெளில வாங்க, பயப்படாதீங்க. உள்ள கம்மியா தான் பண்ண சொல்லிருக்கேன் எல்லாத்தையும்.
ஆ ஓகே.
நாங்க பார்க்காத பயமா? கல்யாணம் பண்ணி ஒய்ஃபையே பாத்துருவோம்.
பண்ணிடுவோம்.
இதெல்லாம் ஸ்கேரி.
அண்ணே பதிவு பதிவு.
எனக்கும் பயமா இருக்கு. நான்
மைக் எடுத்துட்டு போங்க.
ஏய் செம்ம ஜாலியா இருக்கும்.
என்ன ஜெய், வாங்க வாங்க
நீ ஏன்டா நீ
வாங்க.
வா, வா.
முதல்ல நம்ம வீட்டு ஜெகன்மோகனி அனுப்பிச்சுடுங்க.
போங்க, வலது கால போங்க.
போங்க.
ஆஹா,
அடுத்து இருக்க குட்டி சாத்தான்லாம் அனுப்பிச்சுடுங்க.
பயமா இருக்கு.
வரியா?
கோ கோ.
scary house scare பண்ண போறோம்.
கார்த்திடா.
இல்ல பிக் பாஸ் ஹவுஸ் மாதிரி.
ஆ
இல்லையா?
மக்கா பிசி மக்கா பிசி.
ஏய், காத்து மேல காத்து கீழே.
வாங்கப்பா, அழகா போறோம். வாங்கப்பா.
ஓ
போடா உள்ள போடா, உள்ள போடா மண்டையா.
வாங்கம்மா, வீட்டுக்காரர் நல்லா
வாடி.
ஏய்
போடா உள்ள போடா. அலெக்ஸா எங்க இருக்கு? அலெக்ஸா.
ஆத்தாடி என்ன உடம்பு.
டேய் தம்பி உள்ள போடா.
ஏய் போடா தம்பி, ஓட போடா.
போடா.
போடா. ஏய் அடிங்க போடா.
நாங்க யாரு தெரியல.
சிங்கிள் வாடா, ஃபைட் பண்ணுவோம்.
அடே.
ஏ வாங்க கூட.
வர்றா, கொண்டுட்டு போறேன்.
பேய் பேய்.
என்ன நடக்கு? நல்லா இருக்கீங்களா?
ஆக்சுவலி சென்னையில அபிராமி மால்ல இருந்துச்சு.
அப்பாடி, நல்லா இருந்துச்சு.
எப்படி மாமா இருந்துச்சு?
எல்லாம் எல்லாம் ஜாலியா.
ஏ ஹைலைட்டா நான் வந்ததுதான்.
பரவாயில்ல. ஆமா பாப்பா,
இல்ல ஏய்
சரி, உள்ள ஒரு ரீலா பேய் வந்துருச்சு.
ஆமா,
இருங்க, அங்க இருக்க பேயெல்லாம் தொத்துருவாங்க. எங்க கூடவே வந்து ஒரு பேய் கொடூரமா மாறுறாங்க.
நான் என்ன போத்த மணி
எப்படி வந்தாங்க தெரியுமா பாப்பா? நல்லா நானே பயந்துட்டு வந்துட்டு இருக்கேன். முடி இப்படி முன்னாடி போட்டு இப்படி வந்து நிக்கிறாங்க மூஞ்சிக்கு முன்னாடி.
இல்ல, ஒரு நாள் எப்படின்னா என் வாழ்க்கை ஃபுல்லா எப்படி இருக்கும் எனக்கு.
உடனே வந்து பரமா வீட்டுக்கு தான் போகணும் பரமா.
இதனாலேயே கோபாலு 4 4.5 கிலோ வீட்டை பக்கம் வந்து போயிடுவானா?
ஏய் ஜன, பயமா இருந்துச்சா? பயமாவே இல்லையா ஜனாவுக்கு? என்ன நீங்க
அப்படியே அப்படியே ஜாலியாக சிரிச்சாரு. ஆ, உள்ள போ, உள்ள போ.
ஜாலியா வேண்டாம்.
Malaysia aquarium.
ஏய் என்ன சங்கரா மீன் எல்லா மீன்
வஞ்சரம் வஞ்சரம் ஃப்ரை.
சங்கரா மீன்ல.
மத்தி மீன்லாம் இருக்கு.
ஏய் வெளிநாட்டு மீனே இல்ல.
ஏ மத்தி மீன் பாறை மீன்லாம் இருக்குப்பா, பரவாயில்ல.
ஆஹா,
தேங்காய் பாறை எல்லா மீனும் இருக்கு.
நைட்டு எவ்வளோ பெசன்ட் நகர்ல பண்ற பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
எல்லா மீனும் இருக்கு இங்க பாருங்களேன்.
குழம்பா ஃப்ரையா
க்ளீன் பண்ணிருக்கலாம்.
பாருங்கடா தம்பி.
க்ளீன் பண்ணிக்கலாம்ல.
ஏய் இங்க ரீல் ஏதாச்சும் பண்ணலாமா?
ஆ, ரீலா எப்படி?
Don't touch them.
Yo yo honey singer.
ஏ டேங்க் கிளீனர்.
ஸோ ரிலாக்ஸாக இருந்துச்சு. ஒரு செம்ம ஒரு
ஃபன் ஃபீல்டா.
ஏய் நீ
ஃபேமிலியாக இருந்துச்சு.
ஒரு
கண்ணாடி ஆகுறா, டென்ஷன் ஆகுது.
ஒரு
நைட்டு கூட குளிக்க போட்டு ஒரே
ஒரு 2.5 hours எப்படி போச்சுன்னு தெரியல.
ஆமாம், அல்டிமேட்டாக போச்சு. தென் வந்து
செம்ம ஃபன்னா இருந்துச்சு.
ஓகே, எஸ் குட்டீஸ், how do you feel?
ரிலாக்ஸ்டான வாக்கிங்.
ஜனோ scary house கக்கூஸ்
How was the excellent? இதை தாண்டி அவன்
Very better.
Excellent.
That's very better.
better very cool.
You are from California, right? Born and brought up in California. Tamil வராதா?
ஏய் கிச்சு, what did you like?
What did you like?
இலக்கியா smart takers.
I like the sitting monster.
Sitting monster.
Sitting monster. Wow.
Monster in Scary House.
<laughs>
Oh, scary house.
Even the sleeping.
Ah, sleeping.
Oh nice.
Super super, அல்டிமேட்டாக இருந்துச்சு.
ஒரு சிறப்பான,
So family இருந்தால் சூப்பராக என்ஜாய் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம், இது வந்து not a promotion video. 4000 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கியிருக்கோம். அது வந்து முற்றிலும் உண்மையான விஷயம்.
ஆமா, எஸ்,
ஃபேமிலியாக வரும்போது இது அதுதான் ஃபேமிலி நம்ம ஜாலியாக ஃபன் பண்ணலான்ட்டு.
நல்லா ஃபன்னா ஜாலியா இருக்கும்.
போனை மறந்துட்டு ஜாலியா
இன்னும்
ஆமாம்,
ஃபன் பண்ணோம்.
முடிஞ்ச அளவுக்கு நிறைய
சூப்பராக இருந்துச்சு.
அந்த லேசர் ஷோ நல்லா இருந்தது.
மெம்பர்ஸோட வாங்க.
நல்லா சூப்பராக இருந்துச்சு.
அதை பற்றி சொல்லி ஆகணும். இந்த மரத்துல எல்லாம்
எல்லாமே எல்லாமே நல்லா இருந்தது. பட் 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 இந்த அளவுக்கு இங்க ரெடி பண்ணது பெரிய விஷயம் சொல்ல போனா.
முடிஞ்ச அளவுக்கு
Without damaging any.
நேச்சுரலா அப்படியே இருந்தது.
நேச்சுரலா.
அது டூரிஸ்ட் எல்லாம் அட்ராக்ஷனா இருக்குது இது.
Yes, of course.
நிறைய மெம்பர்ஸோட வந்தா ஃபன்னா இருக்கும்.
ஆமா.
ரெண்டு மூணு பேர் வந்தா
நாங்க ஸ்கேரி ஹவுஸ்ல போய் நாங்க போய் ஸ்கேர் பண்ணோம் அந்த பேயை.
ஸ்கேர் பண்ண பேய.
அந்த அளவுக்கு.
அது கதறிடுச்சு, டேய் வெளியே போங்கடா.
ஒரு ரியல் பேயை உள்ள கொண்டு போனோம்.
ஸோ எஸ், ஒரு நல்ல டே வந்து இன்னைக்கு சூப்பராக ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எந்த சேனலுக்கு?
Pandiyamma.
Bell button தட்டுங்க. அப்பதான் வீடியோட நோட்டிஃபிகேஷன் வரும். பாய் சே பாய்.
பாய்.
Signature signature.
சீ டபாக்கு டம் டம்.
டம் டம்.
ஆமா ஆமா ஆமா.
அடுத்து இந்த இப்பதான் இப்பதான் சூப்பர் ஏரியா.
சோறு சோறு சோறு. சோறு சோறு சோறு.
சோறு சோறு சோறு.
சோறு சாமி சோறு சோறு.
சோறு ரெடி ஆகுது. One love.
இங்க பாரு.
Two love.
நான் முடியிற வரைக்கும் உன்னைய கூப்பிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் நானும் உங்க அண்ணனும் தான் சுத்துவோம். உங்களை கண்டுக்கூடாது. One love, one love.
Room வரைக்கும் உண்மையான பத்திரமா விட்டுரு மாமா, போதும்.
Two love.
Two love, two love.
என்னென்ன சொல்றா தம்பி கட்டுறாங்க.
பாருங்க.
கண்டிப்பா நீங்களும் டயர்டா இருப்பீங்க. நீங்க ஒரு வேலையை பாருங்க. One love love.
two Love.
ஆ டேல பாய் பாய்.
போ போ, கிளம்பு கிளம்பு கிளம்பு.
எல்லாம் பிரிங்க, எல்லாம் பிரிங்க, கேங் கிளைங்க.